டூர் போகிறாரு, லஞ்ச் பேக்கு லக்கேஜ் பேக்குன்னெலாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து யாருக்கும் தெரியாமையும் வரல. அப்போ என்னவா இருக்கும்? ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போவோம்ல, அது போல் துரை ஏர் பேக்லாம் வச்சுருக்குது. ஸோ 80s kid, அட சிரிக்காதீங்க, கிட்டுன்னு தான் சொல்லி ஆகணும், வேறு என்ன சொல்ல முடியும் எங்களை. எங்கள் காலத்தில் நாங்கள் படிக்கும்போது தண்ணியை வாட்டர் கேனில் விற்பாங்கன்னு சொன்னாங்க. நானே நம்பலை, ஆனால் இப்போ அப்படி தானே இருக்குது. இப்போ உங்கள் காலத்தில் காற்றை கேனில் கொஞ்ச நாளில் விற்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. கலிகாலம் கலிகாலம். சரி, இதை வச்சு இதுக்கு ஒரு கவிதை என்ன எழுதலான்னு பார்க்கலாமா?
காற்று வாங்க போய் கவிதை வாங்கி வந்தார் கண்ணதாசன். அவர் கால்நடை பயிற்சிக்கு போய் காற்று வாங்கினார். நாங்கள் காசு கொடுத்து காற்று வாங்கப் போகிறோம். காற்று வாங்க காசில்லாதவர்கள் என்னவாகப் போகிறோம்?
இப்போ கூட காசு இருக்கிறவங்க தான் can water வாங்கி குடிக்கிறாங்க. காசு இல்லாதவங்க போர் வாட்டர் தான், கார்ப்பரேஷன் வாட்டர் தான். நாளைக்கு காற்று விற்கும்போது காற்று வாங்க காசு இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
தெரிஞ்ச.